இந்த திருத்தூதர்கள் ஏன் பெயர் பெற்றது? நாம் ஆங்கிலத்தில் படிக்கிறோம் அப்போஸ்டல்ஸ். அப்படி என்றால் டு பி சென்ட், அனுப்பப்படுகிறவர்கள். எதற்கு அனுப்பப்பட வேண்டும்? அவர்கள் இயேசுவினுடைய அந்த வார்த்தைகளை பறைசாற்ற அனுப்பப்பட வேண்டும். இயேசுனுடைய விழுமியங்களை இந்த உலகத்திற்கு எடுத்து கூற அவர்கள் அனுப்பப்பட வேண்டும். அப்படி அனுப்பப்பட்டவர்கள் தான் பன்னிரண்டு அப்போஸ்தலர்கள். ஏன் இவர்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு பேர் அப்போஸ்தலர் என்பதற்கு மூன்று முக்கிய அம்சங்கள் இருக்க வேண்டும். யார் அப்போஸ்தலர்கள்? இந்த மூன்று அம்சங்கள் இருந்தால் அவர்கள் அப்போஸ்தலர்கள். முதலானது, இந்த அப்போஸ்தலர்கள் இயேசுவோடு வாழ்ந்திருக்க வேண்டும். இந்த பன்னிரண்டு அப்போஸ்தலர்கள் இயேசுவோடு வாழ்ந்தார்கள். இரண்டாவது, உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இவர்கள் முகமுகமாய் தரிசித்திருக்க வேண்டும், சந்தித்திருக்க வேண்டும். இவர்கள் அதையும் செய்திருக்கிறார்கள். மூன்றாவது தான் மிக முக்கியமானது, இயேசுனுடைய சாட்சியாக, இயேசுனுடைய சாட்சியாக வாழ்ந்து மரித்திருக்க வேண்டும். அதுதான் அப்போஸ்தலர்களுடைய அந்த வெளிப்பாடு. இந்த பனிரெண்டு அப்போஸ்தலர்களையும் இயேசு இன்று அழைத்து கற்பித்து அனுப்புகிறார்.